Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கவுண்டர்ஸ், கவுண்டர் அட்ரஸிங் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு இன்புட் எடுங்க, இன்புட்டு சென்சார் போட்டாச்சு. அவுட்புட்டில் வந்து கவுண்டர் ஜீரோ, அவுட்புட் காயில் எடுத்துகிட்டு கவுண்டர் ஜீரோன்னு ஜீரோ ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி கொடுக்கணும். நமக்கு கவுண்டிங் ரெண்டு கவுண்ட் வேணும்னா கே அப்படின்னு மென்ஷன் பண்ணி எத்தனை கவுண்ட்டோ அத்தனை கவுண்ட் கொடுத்துக்குங்க. இதுக்கு பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்டரை இன்புட்டாக கால் பண்ணுங்க. கவுண்டர் இன்புட்டாக கால் பண்ணிவிட்டு அவுட்புட்டில் மோட்டார் ஒரு அவுட்புட் போடுங்க. நார்மலி ஓப்பன் கான்டாக்ட் ஒன்று போடுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் நான் ஒன்று போட்டுக்கிறேன் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக. ஒய் ஒன் ஓகே. இப்போ வந்து கவுண்டர் கவுண்டரை வந்து நம்ம ரீசெட் பண்ணணும்ல, அதுக்கு நான் ஒரு இன்புட் எடுத்துக்கிறேன். எக்ஸ் ஒன் அப்படிங்கிற இன்புட் எடுத்துக்கிறேன். இதுக்கு கவுண்டர் வந்து ரீசெட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் இன்ஸ்ட்ரக்ஷனில் ஆர்எஸ்டி அப்படிங்கிறத போட்டு நம்ம எதை ரீசெட் பண்ணணும், கவுண்டர் ஜீரோவை ரீசெட் பண்ணணும். இங்கே க இங்கே என்ன நம்ம ரீசெட் பண்ணணுமோ அந்த அட்ரஸிங் தான் கொடுக்கணும். இப்போ கொடுத்தாச்சு. இப்போ ப்ரோக்ராம் வந்து ரெடியாக இருக்குது. வியூவில் போயிட்டு கமெண்ட்டை ஆஃப் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வந்து ப்ரோக்ராம் வந்து ஒரே ஸ்க்ரீனில் தெரியணும் அப்படிங்கிறக்காக பில்டு கொடுத்துட்டு சிமுலேஷன் ஆன் பண்ணிட்டேன். க்ளோஸ் கொடுங்க. க்ளோஸ் கொடுத்துட்டு ரைட் டு பிஎல்சி கொடுங்க. Parameter plus program execute. Yes. ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த மாதிரி தான் கொடுக்கணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு பிஎல்சியில் இன்டர்ஃபேஸிங் பண்ணும்போது எரர் அடிக்கும். ப்ரோக்ராம் வந்து ஃபுல்லாக டவுன்லோட் ஆகாது உங்களுக்கு, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரும். இப்போ உங்களுக்கு ப்ரோக்ராம் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், மாடிஃபை வேல்யூ கொடுங்க, எக்ஸ் ஜீரோ பாருங்கள். இப்போ வந்து பாருங்கள் ப்ரோக்ராம் வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து கீழே தள்ளி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ நமக்கு இன்புட் கிடைக்குது. ஒரு கவுண்ட்டு வந்துருச்சு பாருங்க. இங்கே கவுண்டர் ஜீரோவை நார்மலி க்ளோஸ் கான்டாக்ட் போட்டங்காட்டி நமக்கு அவுட்புட் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இன்புட் ஆஃப் ஆகுது. அகெயின் இன்புட் ஆன் பண்ணுறோம். ரெண்டு கவுண்ட் கடிச்ச உடனே நமக்கு அவுட்புட்டாக ஆன் ஆயிடுச்சு.
இப்போ ஆஃப் பண்ணுறோம் சென்சாரை, இன்புட்டை. கவுண்டர் வந்து அதிலேயே தான் இருக்குது. இப்போ கவுண்டர் வந்து ரீசெட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன். இப்போ பாருங்கள், கவுண்டர் ரீசெட் ஆயிடுச்சு. இதுதான் இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம கவுண்டர் இன்ஸ்ட்ரக்ஷன் யூஸ் பண்ணணும். ஏதாவது டவுட்னா கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.